உழைப்பே உன்னதம். நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் என்றே அப்படி செய்தோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று ஒன்பது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார் பாடினார். உழைப்பு உன்னதம் என்கின்ற சிறப்பான செயல்பாடும் யாரும் யாருக்கும் பாரமாயிருக்காமல் உழைத்து சாப்பிட வேண்டும் என்கின்ற நிலையும் இங்கு உணர்த்தப்படுகின்றது. நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களது உணவை பெறுவதற்காக மட்டுமாவது உழைத்தால் பஞ்சம் பட்டினி என்பது பறந்து போகும். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டில் உழைத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எந்த நிலையில் உழைக்கின்றவர்களையும் எந்த தொழில் செய்பவர்களையும் தாழ்வாக எண்ணக்கூடாது. ஒவ்வொருவரது உழைப்புக்கும் முக்கியத்துவம் உண்டு. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது எனும் கூற்று இங்கு சிந்திக்கத்தக்கது. நேர்மையாக உழைக்காமல் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கும் எண்ணத்தையும் செயல்களையும் கடவுள் விரும்புவது இல்லை. குறுக்கு வழிகளை விட்டு நல்வழிகளை தெரிந்தெடுத்து கடின உழைப்பை உன்னதம் என்று உறுதியாய் எண்ணி உழைத்தால் சிறப்பின் உச்சம் அடைய கடவுள் துணை செய்வார். சோம்பல் தவிர்த்து உண்மையாய் உழைக்கும் உணர்வுடன் அவரவர் கடமைகளை சிறப்புடன் நிறைவேற்றுவோம். இறைவன் எத்தகு பணியினை நம் கரத்தில் தந்திருந்தாலும் அப்பணியில் உண்மையாய் உழைப்போம். இயேசுநாதரும் தன் தந்தையுடன் சேர்ந்து தச்சு தொழிலை செய்தார். ஆகவே குறுகிய எண்ணத்துடன் குறுக்கு வழிகளை நாடாமல் உண்மையாய் உழைத்து இறையாசி பெறுவோம். செபம். உழைத்திட உணர்வூட்டும் இறைவா, உண்மையாய் உழைத்து உமதாசி பெற்றிட அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.